வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி அறுபது சென்ட்டுங்க. அறுபது சென்டில் பத்து சென்ட்டு தடத்துக்கு போயிருங்க, தனி தடமாக வந்துடுது. ஐம்பது சென்ட்டு பூமியாக வந்துடுதுங்க. இது எங்கே இருக்குதுன்னா ச சொக்கனூரில் இருக்குதுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கிணத்துக்கடவு, கிணத்துக்கடவுக்கு அடுத்தது சொக்கனூர். சொக்கனூரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஸ்கொயரான பிட்டாக வந்துடுதுங்க. நல்லா பியூர் செம்மண் காடுங்க. பாருங்கள், நீட்டாக இருக்குது செம்மண் காடுங்க. உங்களுக்கு தடத்துக்கு வந்து பத்தடி தடத்துக்கு போய் பட்டு உங்களுக்கு ஐம்பது அடி காடாக வந்துடுது. தடமும் உங்களுக்கு மென்ஷன் ஆயிரும். மொத்தம் அறுபது சென்ட்டு சேர்த்து ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா தான் கேட்குறாருங்க. நெகாசிபிள் ஆகும். தடம் உங்களுக்கு தனி தடமாக வந்துடும். கேட் போட்டுக்கலாம் நீங்கள். சுற்றி வர ஃபினிஷிங் இருக்குதுங்க. இது சொக்கனூரில் அமைஞ்சிருக்குதுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நல்ல ஐட்டமுங்க. வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தமாக அறுபது சென்டில் பத்து சென்ட் தடத்துக்கு போயிடும், ஐம்பது சென்ட் பூமியாக கிடைக்கும். அந்த பத்து சென்ட் தடம் தனி தடமாக வந்துடுது உங்களுக்கு. உங்களுக்கு மட்டும் இந்த ஐம்பது சென்ட் வாங்குறவங்களுக்கு மட்டும் தனியாக பாத்திப்பட்டதாக போயிடுதுங்க. ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா இருபது அடி தடம் வருங்க. நன்றி.